வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
பொருளாதார மற்றும் புள்ளி விவரத்துறையில் கள மேற்பார்வையாளர்கள் பணிக்கு நேரடி நியமனத்திற்காக போட்டித் தேர்வு நடைபெற்றது. காத்திருப்போர் பட்டியலில் இருந்து தகுதியான மேலும் நான்கு நபர்களுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் முதலமைச்சர் அலுவலகத்தில் இன்று வழங்கினார்.
எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக இலங்கை கடற்படையினர் காரைக்கால் மீனவர்கள் பதினைந்து பேரை கைது செய்தனர். கைது செய்த மீனவர்களை விடுவிக்க உறவினர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
காமராஜர் நகர் தொகுதிக்குட்பட்ட கென்னடி கார்டன், பீஷ்மர் தெரு ஆகியவற்றிற்கு காமராஜர் நகர் சட்டமன்ற உறுப்பினரும் முதல்வரின் பாராளுமன்ற செயலருமான ஜான்குமார் அவர்கள் தனது தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து பத்து லட்சம் மதிப்பில் தார் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜை துவக்கி வைத்தார்.
இனி விரிவான செய்திகள்.
பொருளாதார மற்றும் புள்ளி விவரத்துறையில் கள மேற்பார்வையாளர்கள் பணிக்கு நேரடி நியமனத்திற்காக போட்டித் தேர்வு நடைபெற்றது. பொருளாதாரம் மற்றும் புள்ளி விவரத்துறையில் கள மேற்பார்வையாளர் பணிக்கு நேரடி நியமனத்திற்காக போட்டித் தேர்வு நடைபெற்றது. சான்றிதழ் சரிபார்க்கப்பட்டு தகுதியான பதினேழு நபர்களுக்கு கடந்த மாதம் பணி நியமன ஆணை வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து காத்திருப்போர் பட்டியலில் இருந்து தகுதியான மேலும் நான்கு நபர்களுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் முதலமைச்சர் அலுவலகத்தில் இன்று வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பொருளாதார மற்றும் புள்ளி விவரத்துறையின் இயக்குநர் பக்ரிசாமி, கண்காணிப்பாளர் முருகானந்தம் ஆகியோர் உடன் இருந்தனர்.
எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக இலங்கை கடற்படையினர் காரைக்கால் மீனவர்கள் பதினைந்து பேரை கைது செய்தனர். கைது செய்த மீனவர்களை விடுவிக்க உறவினர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்ட மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து காரைக்கால் கிளிஞ்சல்மேடு கிராமத்தை சேர்ந்த ஜெயமதி என்பவருக்கு சொந்தமான விசைப்படகு மூலம் கடந்த பதிமூன்றாம் தேதி காரைக்கால் மாவட்டத்தைச் சேர்ந்த பதிமூன்று மீனவர்கள் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டத்தைச் சேர்ந்த இரண்டு மீனவர்களான பதினைந்து மீனவர்கள் மீன்பிடிக்க சென்றனர். இந்த நிலையில் இன்று அதிகாலை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி பதினைந்து மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்தனர். இந்த நிலையில் கைது செய்த மீனவர்கள் மற்றும் விசைப்படகை விடுவிக்க வேண்டும் என்று மீனவர்களின் உறவினர்கள் மத்திய மாநில அரசுகளுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் தங்களது மீனவர்கள் மற்றும் படகுகளை விடுவிக்கவில்லை என்றால் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக மீனவ பெண்கள் தெரிவித்துள்ளனர்.
காமராஜர் நகர் தொகுதிக்குட்பட்ட கென்னடி கார்டன், பீஷ்மர் தெரு ஆகியவற்றிற்கு காமராஜர் நகர் சட்டமன்ற உறுப்பினரும் முதல்வரின் பாராளுமன்ற செயலருமான ஜான்குமார் அவர்கள் தனது தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து பத்து லட்சம் மதிப்பில் தார் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜை துவக்கி வைத்தார். காமராஜர் நகர் தொகுதிக்குட்பட்ட கென்னடி கார்டன், பீஷ்மர் தெரு காமராஜர் நகர் சட்டமன்ற உறுப்பினரும் முதல்வரின் பாராளுமன்ற செயலருமான ஜான்குமார் அவர்கள் தனது தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து பத்து லட்சம் மதிப்பில் தார் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜை செய்து வைத்தார். உடன் நகராட்சி ஆணையர் சுரேஷ் ராஜ், செயற்பொறியாளர், உதவி பொறியாளர், பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள், கென்னடி கார்டன் நலசங்க நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் உடன் இருந்தனர். இதில் உழவர்கரை மாவட்ட பொறுப்பாளர் மொபைல் சரவணன், காமராஜர் நகர் தொகுதி பாஜக தலைவர் கார்த்திகேயன், காமராஜர் நகர் தொகுதி பொதுச் செயலாளர் சுகுமாரன் மற்றும் செந்தில்குமார், தொகுதி செயலாளர் கணேசன், ஏரியா பொறுப்பாளர் தாஸ் மற்றும் அலுவலக பொறுப்பாளர் சரவணன், அருள், பாபு சேட்டா, சாமிநாதன், அமித்ராஜ், அலெக்ஸ், ஜெகநாதன், ராகினி, அஜ்மா, சரஸ்வதி மற்றும் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டார்கள்.
திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கொத்தம்புரி நத்தம் பகுதியில் சாலை அமைத்தல் பணிக்கான பூமி பூஜை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை தொகுதியில் திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் கொத்தம்புரி நத்தம் சொசைட்டி தெரு, பள்ளிச்சந்து மற்றும் பழங்குடியினர் சாலைகளை மேம்படுத்துதல் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் இருபத்தி மூன்று லட்சத்து எழுபதாயிரம் மதிப்பீட்டில் நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் பாஸ்கர், ஊர் பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
மகளிர் தினத்தை முன்னிட்டு Rotary Club of Pondicherry Central சார்பில் துப்புரவு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. Rotary Club of Puducherry Central சார்பில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக இன்று கம்பன் கலையரங்கில் Rotary Club of Puducherry Central சார்பில் மகளிர் தின விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி மற்றும் நகராட்சி ஆணையர் கந்தசாமி ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு துப்புரவு பணியாளர்கள் உட்பட பல்வேறு பெண்களுக்கு புடவைகளை வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் ரோட்டரி கிளப் ஆஃப் புதுச்சேரி சென்ட்ரலின் தலைவர் அனிபால் நேரு கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்பொழுது அவர் பேசுகையில், பெற்றோர்கள் தங்களது பிள்ளைகளை எவ்வாறு வளர்க்க வேண்டும் என்றும் எதிர்காலத்தில் பிள்ளைகளுக்கு ஏற்படும் பிரச்சனைகளை குறித்து எடுத்துரைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் ரோட்டரி கிளப் ஆஃப் புதுச்சேரி சென்ட்ரலில் நிர்வாகிகள் Rotarian Anibal Nehru, Prem Raja, Indranath, Udhayakumar, Julian, Sankara Narayanan, Ramakrishnan, Murugesan, Suresh, Muthu Mahesh, Velmurugan, Kailash, Mohanakrishnan, Leo Marcel, Manoj, Bimal மற்றும் மகளிர் நிர்வாகிகள் ருக்குமணி, மேரி, கலா, ஜெயஸ்ரீ, பத்மஸ்ரீ உட்பட பலர் கலந்து கொண்டார்கள். புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் வில்லியனூர் தொகுதியில் செயல் வீரர்கள் கூட்டம் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. புதுச்சேரியில் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் போட்டியிடுகின்ற வேட்பாளரை வெற்றி பெற செய்வதற்கான பணிகளை மேற்கொள்ளும் வகையில் புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள தொகுதிகளில் அதிகப்படியான வாக்குகளை கொண்ட வில்லியனூர் தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி மேலிடத்தின் பரிந்துரையின் பேரில் போட்டியிடுகின்ற வேட்பாளருக்கு பாஜக கூட்டணி கட்சியின் வாக்குகளை பெறுவது எப்படி என்கின்ற நோக்கத்தோடு வில்லியனூர் பகுதியில் வில்லியனூர் தொகுதி பாஜக செயல் வீரர்கள் கூட்டம் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக பாராளுமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி பாஜக மாநில தலைவருமான செல்வகணபதி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். முன்னதாக செயல் வீரர்கள் கூட்டத்திற்கு வருகை புரிந்த அனைவரையும் வில்லியனூர் தொகுதி தலைவர் தட்சிணாமூர்த்தி தலைமையில் கலியமூர்த்தி வரவேற்றதைத் தொடர்ந்து மாநில பொதுச் செயலாளர் மோகன்குமார், மாவட்ட பொருளாளர் ஆனந்தன், மாவட்ட தலைவர் அனிதா, மாவட்ட பொதுச் செயலாளர் ஆனந்த பாஸ்கர், சிறப்பு அழைப்பாளர்கள் கண்ணபிரான், ஜெயச்சந்திரன் ஆகியோர் மேடையில் பாஜக வேட்பாளருக்கு வாக்குகளை சேகரிப்பது எப்படி, மத்திய அரசின் பத்தாண்டு சாதனைகளை திண்ணை பிரச்சாரம் செய்து ஓட்டு வங்கிகளை பெற வேண்டும் போன்ற பல்வேறு யோசனைகளை வழங்கினார்கள். அதனைத் தொடர்ந்து சிறப்புரையாற்றிய மாநில தலைவர் செல்வகணபதி, பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் புதுச்சேரியில் வெற்றி பெற்றால் நிச்சயமாக மத்திய அமைச்சரவையில் இடம்பெறுவார் என அவர் குறிப்பிட்டிருந்தார். மேலும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாவட்ட மகளிர் அணி, மாவட்ட நிர்வாகிகள், தொகுதி நிர்வாகிகள், சிறப்பு அழைப்பாளர்கள் அனைவருக்கும் தொகுதியின் பொதுச் செயலாளர் ராஜவேலு நன்றி கூறினார்.
விழுப்புரம் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையத்தில் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையத்தில் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் இன்று நடைபெற்றது. மாதந்தோறும் மூன்றாவது வெள்ளிக்கிழமை நடக்கும் இந்த வேலைவாய்ப்பு முகாம். இந்த வேலைவாய்ப்பு முகாமில் இருபதற்கும் மேற்பட்ட வேலைகளுக்கும் தனியார் துறை நிறுவனங்கள் கலந்து கொண்டு முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞரின் நூற்றாண்டு விழாவின் மெகா வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றன. இதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பணி காலியிடங்களை நிரப்பியுள்ளார்கள். இம்முகாமில் கலந்து கொண்டு வேலைவாய்ப்பினை பெறலாம். காரைக்கால் ஸ்ரீ கைலாசநாத சுவாமி ஆலய பங்குனி மாத பிரம்மோற்சவ தேர் மற்றும் தெப்ப திருவிழாவிற்கான கொடியேற்றம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ சுந்தராம்பாள் சமதே ஸ்ரீ கைலாசநாத சுவாமி தேவஸ்தானம் ஆலயத்தின் பிரம்மோற்சவ விழாவிற்கான பந்தக்கால் முகூர்த்தம் கடந்த ஒன்றாம் தேதி நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக இன்று ரிஷப வாகனம் பொருந்திய கொடி பூஜைகள் செய்து பின்னர் கொடியேற்றம் நடைபெற்றது. தொடர்ந்து கொடிமரத்திற்கு பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து தீபாராதனை காட்டப்பட்டு பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. இருபத்தி மூன்றாம் தேதி பெரிய தேரோட்டம் நடைபெறுகிறது. இருபத்தி ஆறாம் தேதி தெப்ப உற்சவமும் நடைபெறும் என கோவில் நிர்வாகத்தினர் தெரிவித்தனர்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை போற்றி, சீரார் திருவையாறா போற்றி போற்றி, சுந்தராம்பிகா உடனுறை கைலாசநாத பரமேஸ்வர திருவடிகள் போற்றி போற்றி. அர்ச்சன்னவேந்தரிக்ஷே பவாதி நம வியாதினீभ्यो விவிध्यन्तीभ्यो गणपतिभ्यश्च वो नमो नमो विरूपेभ्यो विश्वरूपेभ्यो दण्डभृद्भ्यश्च वो नमो नमो मुनीभ्यः कविभ्यश्च वो नमो नमः स्वभ्यः स्वपतिभ्यश्च वो युक्तकेशाय च नमः सहस्राक्षाय च रथधन्वने च नमो अहेतुकृतमन्त्रं मे गोपत्य यमृषयस्रै विदा विदुः ऋचस्वामानेजोगुं।
குடியுரிமை திருத்த சட்டத்தை புதுச்சேரி அரசு அமல்படுத்தக்கூடாது என வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மத்திய அரசு நாடு முழுவதும் குடியுரிமை திருத்த சட்டத்தை அமல்படுத்தியுள்ளது. இந்நிலையில் குடியுரிமை திருத்த சட்டத்தை புதுச்சேரி அரசு அமல்படுத்தக்கூடாது என வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் சுதேசி பஞ்சாலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கண்டன ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முதன்மை செயலாளர் தேவபொழிலன், மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் வைத்திலிங்கம் எம்பி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சலீம் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட இந்தியா கூட்டணி கட்சியினர் கலந்து கொண்டு குடியுரிமை திருத்த சட்டம் மற்றும் மத்திய மாநில அரசுகளுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் ஏழாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு வில்லியனூர் தலைமை கழக அலுவலகத்தில் கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் ஏழாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு வில்லியனூர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைமை கழக அலுவலகத்தில் இன்று கேக் வெட்டி இனிப்பு வழங்கி பட்டாசு வெடித்து வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் யு சி ஆறுமுகம், மேற்கு மாநில கழக செயலாளர் எஸ் டி சேகர், கிழக்கு மாநில கழக செயலாளர் முருகன் ஆகியோர் தலைமை தாங்கினர். இந்நிகழ்ச்சியில் மூத்தக்குடி ரகுபதி, மகளிரணி செயலாளர் காமாட்சி, எம்ஜிஆர் மன்ற செயலாளர் நந்தகோபால், சீதாராமன், ஜெயபால் என்கிற செங்கேனி, ஹரிகிருஷ்ணன், ராமச்சந்திரன், செந்தில் என்கிற குமரவேல், ஜான்சன், சிவகுமார், கண்ணதாசன், சதீஷ் கண்ணா, பூங்குழலி, முத்து, கண்ணன் உட்பட ஏராளமான கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக வேட்பாளரை ஆதரித்து வேட்பாளரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்றும் கூட்டத்தில் பேசப்பட்டது. மேலும் கழக வளர்ச்சி குறித்து விரிவாக ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது.
பகுஜன் சமாஜ் பார்ட்டி நிறுவனர் கன்சிராமின் தொண்ணூறாவது பிறந்த நாளை முன்னிட்டு புதுச்சேரி நிர்வாகிகள் சார்பில் இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. பகுஜன் சமாஜ் கட்சியின் நிறுவனர் கன்சிராமின் தொண்ணூறாவது பிறந்த நாளை முன்னிட்டு முத்தியால்பேட்டை மார்க்கெட் பகுதியில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது உருவப்படத்திற்கு பிஎஸ்பி கட்சி நிர்வாகிகள் சார்பில் மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதைத் தொடர்ந்து பிறந்தநாளை கொண்டாடும் வகையில் முத்தியால்பேட்டை மார்க்கெட் பகுதியில் உள்ள சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினார்கள். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட பவானி இளவேனில் மற்றும் மாநில பொதுச் செயலாளர் பகுஜன் பாலமுருகன் உள்ளிட்ட நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு இனிப்புகளை வழங்கினர்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
பொருளாதார மற்றும் புள்ளி விவரத்துறையில் கள மேற்பார்வையாளர்கள் பணிக்கு நேரடி நியமனத்திற்காக போட்டித் தேர்வு நடைபெற்றது. காத்திருப்போர் பட்டியலில் இருந்து தகுதியான மேலும் நான்கு நபர்களுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் முதலமைச்சர் அலுவலகத்தில் இன்று வழங்கினார்.
எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக இலங்கை கடற்படையினர் காரைக்கால் மீனவர்கள் பதினைந்து பேரை கைது செய்தனர். கைது செய்த மீனவர்களை விடுவிக்க உறவினர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
காமராஜர் நகர் தொகுதிக்குட்பட்ட கென்னடி கார்டன், பீஷ்மர் தெரு ஆகியவற்றிற்கு காமராஜர் நகர் சட்டமன்ற உறுப்பினரும் முதல்வரின் பாராளுமன்ற செயலருமான ஜான்குமார் அவர்கள் தனது தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து பத்து லட்சம் மதிப்பில் தார் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜை துவக்கி வைத்தார்.
இத்துடன் செய்தி நிறைவடைகிறது. நன்றி, வணக்கம்.